மாப்பிள, ட்ரே கொடுங்க மாப்பிள.
என்ன?
பை கொஞ்சம் வெளியே போடுங்க பை, ஓனர் திட்டுவார்ப்பா.
ஓனர் என்ன சொல்லு? அந்த ஓனர்கிட்ட நிக்கிறாரு, காசு என்றாருல, அவரை என்னகிட்ட சொல்லு.
அவர் தான் சொன்னேன்.
அந்த அவர்கிட்ட நான் அங்க சொல்லு, கல்லாவிட்ட சொல்லு. கல்லாவிட்ட சொல்லு. கல்லாவில போய் சொல்லு, அந்த அம்மாவை பைய அங்க வச்சுட்டு போக சொல்லுன்னு சொல்லு. அதுக்கு மேல நான் பேசிக்கிறேன். என்ன எவ்வளோ?
போடுங்க, அள்ளி போடுங்க. இதான் பொங்கல் சீசன், பொங்கல் பொங்கலும். என்ன? ஆமா.
என்ன சொல்லு, சேட்டுக்கிட்ட காசு என்றார்ல.
ஐயையோ.
ஆமா. அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, சொல்லணும்.
நான் சின்ன ஆளு.
பெரிய ஆளா இருக்கட்டும், சின்ன ஆளா இருக்கட்டும். எந்த ஆளா இருந்தாலும்.
எல்லாமே இங்கே. எல்லாம் இங்கே. இங்க கொட்டணும். இங்கே, இங்கே. அதான் கேட்டு போடணும். கம்மியாக தான். இது வந்து 18 ரூபா.
வாங்க போங்க.
பவுடர் பஞ்சு எங்கடா இருக்கு? விலை ஜாஸ்தி.
எல்லாம் காஸ்மெட்டிக் கடை இது, ஏசி ரூமு எல்லாம் சேம் ஐட்டம். பட்டை ஒலி தருவா, பட்டை ஒலி
எங்க இருக்கு?
சேர்ந்து வாங்க, நான் தரேன்.
குடு குடு, காட்டு பார்ப்போம்.
ஆ, பார்த்தா தான் தெரியும்.
ஆ காட்டு.
ம், இதை பாருங்க, பாட்டி இந்த பட்டை உலரி.
இது ஒன்றுமே இல்லை பத்தி, இதில் வெறும் செயினாக இருக்குது. டாலர் இல்லாமல்,
ஒரே ஆள் கேட்போம்மா.
டாலர் தான் இங்கே வருமே.
டாலர் இல்லை இதில். கை
டாலருக்கு என்ன பண்ணும்?
டாலர் வேணுமா? டாலரோட செட் ஆகணுமா?
ஆ வெறும் இதை போடுவாங்களா பிள்ளைங்க, வாங்குவாங்களா?
<laughs>
என்னமோ அவன் நினச்சிக்கிட்டாங்க.
இங்கெல்லாம் டாலர்மா.
ஆ
இது பாருங்க, 25 ரூபா, 24 ரூபா.
ஆ ஆ ஆ ரைட்டு.
ம் ம்
சரிங்க அக்கா.
ம் பாருங்க நீங்கள்.
ஓகே.
ஆரம் ஆரம்.
இது பாருங்க, இது பாருங்க.
இது
ஏய், இதுக்கு மேல கனமானது என்ன பண்றது வந்து
ஆ
ஒன்று ஒன்று தனித்தனியா இருக்கும்ல.
தனியா தனியா.
ஆ,
இது தனி தனி தானே.
இன்னொரு மாடல் வேணும்டா. இதை எடுத்துக்கிறேன்டா.
ஆ பெருசாதான் பெருசா.
ஆ, எங்க இருக்குது அது? உள்ளையா? ஏய், 20 rupees, 12 rupees எடு. அது
வராது.
இந்த ஐட்டமும் உள்ள வந்து எடுத்து கொடுத்தான்.
அப்படியா? காஸ்மெட்டிக் ஆளுக்கு சொல்றேன். ஆமா இல்லஜி
<laughs> அவன் தான் எடுத்தான். அவ்வளோ அவ்வளோ அவன்கிட்ட போனேனா.
ஓ இல்லஜி
ஏய் வாடா, ஏய் கிறுக்கு போற வாடா. இல்லை ஏய் என்னடா ஒரு பீஸ் 12 ரூபா இருக்கும்ல, அது இல்லையா? பிளாஸ்டிக் தோடு அட்டையில இருக்கும்ல, அட்டையில வளையல்
பஸ் தோடு
டீ கவர் இருக்காம்ல மாப்பிள்ள?
இருக்குல்ல, எங்க இருக்கு?
டீ கவர்,
அது இல்லடா.
டீ கவர் கூட எல்லாத்தையும் எடுத்த.
டீ கவரா நீங்க இருக்கு பாருங்க உங்களை.
ஏய் இதெல்லாம்
ஆ
பிளாஸ்டிக்ல உள்ளது. ஏய் பிளாஸ்டிக்ல இருக்கும்லடா. சீசனுக்கே வரக்கூடாது.
ஆ, ஓகே Okay okay.
அப்படியே அள்ளி போடணும்.
தக்காளி.
ஓகே.
அது அன்னைக்கு தனியாக
12 ரூபால 12.
போன் எடுக்கல. ஏசிக்கு போட்டேன்னு பார்க்கணும்.
ஓ.
நானா.
இந்த வரேன்பா.
बाबूजी माल माल एक बार बता दो भाई, ठेके में मारे करना है।
இந்த முதல்ல இல்லையா?
அது யார் உடச்சிட்டு?
தூங்குங்க தூங்குங்க.
யார் உடச்சிட்டு?
தெரியலையே.
கண்ணாடி இல்லை
கேமரால பாடுறான் யார் ஒருத்தர்
கண்ணாடி உடஞ்சி போயிடும்.
கண்ணாடி இல்லை
உடஞ்சிருந்துருக்கு, தள்ளி விட விழுந்து கொட்டி போயிடுச்சு.
கண்ணாடி பார்த்ததுல உடஞ்சுதான் வருது.
அப்புறம் ஜேபி ஹேர்பின் கொடுத்துரு.
என்னென்னு பார்க்கணும்?
சைஸு காட்டு. இங்கே எதுலேயுமே இல்லையே.
இல்லையே, சாம்பிள் மட்டும் தான் அங்கே வச்சிருக்கேன்.
ம் கூட ஒரு பாக்ஸ் போடு சைஸுக்கு.
எல்லா சைஸுக்கியா? சரி, இது மட்டும்
இதில் இந்த சைஸ் ஒன்று மீடியம் உடனே எடுத்து போட்டுறா, முடிஞ்சு போச்சு.
இதில் மூர்த்தி போட்டு எல்லாமே உடஞ்சிரும்.
இங்கே இல்லை.
இதில் உள்ளே இருக்க ஜாமான் இதில் வெயிட்டில் உடஞ்சிரும்.
சரி நீ மறந்துடுவிய.
அதே சாம்பிள் எழுதி மறந்து மாட்டேன். இது மேலே எழுதிருக்கிறதா இப்படி மறந்துடுவாங்க.
சரி போடு. 3 சைஸ்லேயும் ஒரு ஒரு பாக்ஸ்.
அண்ணே ஃபேன் எடுத்துட்டேன், ஃபேன் எடுத்துட்டு ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம்.
நம்ம வந்து
ஃபேன் நீங்கள் கொடுங்க, நான் எடுத்த மாட்டேன்.
இது எவ்வளோன்னு பாரு.
எவன் வாங்க போகிறான்?
இது எவ்வளவு?
எவன் வாங்க போகிறான்?
நம்ம அக்காவுக்கு 1450 ரூபா.
1450 ரூபா.
இது 750 ரூபா.
700 ரூபா 1000 ரூபா இதுதான் நானும் வாங்குறேன்.
அதான் சொன்னான். இதுதான் 750. இது பாரு,
775 ரூபா இது.
ம்
ஓகே 3 பாக்ஸ்.
ஓகே,
பொட்டியில் இதில் போடவா?
ஆ போடுங்க அண்ணே.
என்னடா பண்ணுறாங்க? கொண்டா போனா போடா.
ஆ பேன் சார்
சொல்லி வலி
ஒரு அண்ணன் கொஞ்சம் லைட்டாக விடுங்க. ஒரே ஒன் சார் தான்.
இதை பாரு. இது ரெண்டுல ஒன்று பாரு.
டிஸ்கோ போய்டா கருப்பா எடுத்துங்க.
ம் ஓடுமா? இவ்வளோ பெரிய செட்டு எடுக்கிற?
ம்
அது கருப்பு யாருது?
அண்ணே கொஞ்சம் லைட்டாக விடுங்க.
கருப்பு இன்னொரு மிஷின் இங்கே வச்சிருக்கீங்க இங்கேயா?
ரெண்டுமே இருக்கு. வந்து இதை போய் எடுக்கிற எவ்வளோ? 3150 ரூபா.
போதும்.
எது?
இதா.
அதான்
ஏன்னா இது ஃபுல்லாமே இது எப்பவுமே கோல்டன் கலர் தான் இருக்கு. ஆரம் சிங்கிள் ஆரம்.
எனக்கு பத்தாது. இல்லை உங்களுக்கு வேற பாக்ஸ் பாக்ஸா? இது புதுசாக்கா போட்டா ஓகேக்கா.
இந்த ஐலைனர் பென்சில் அங்கே கடையில் ஒன்று வச்சுருக்க தெரியுமா? அதில் வந்து பென்சில் வந்து நொறுங்கி வந்து இந்த பாரு, நீ வச்சிருக்கிறது இந்த மாதிரி பென்சில் அங்கே ஒன்று இருந்தது இல்லை. இங்கே பாரு, என்னைய பாரு,
ம், இது என்னது?
அது லிப்பா மாட்டேங்குது.
இதெல்லாம் எடுத்துட்டு போவாங்க.
இங்கே பாரு,
நீங்க ஏன் உட்காந்துருக்கீங்க? நான் உட்காந்து தான் போடணும்.
இந்த மாதிரி பென்சில் அங்கே
நீங்க சார்லி
இங்கே போகிறதுக்கு நான் ரெண்டே நிமிஷம் நல்லா வெளியே போன
ஒருத்த ஒருத்தரா போட்டு டக்கு டக்குன்னு. எல்லாம் எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் சேர்த்து வரணும்.
லேட்டா வருது. ஸ்கேன் பண்ண.
ம்.
அந்த பாதி தான் சொல்லுவாங்க. பாதினா இப்போ இது எவ்வளோ?
ம்.
இல்லை அது
ம்.
90 ரூபா டஜன், 3 ரூபா பீஸு.
90 ரூபா டசன்னா மூணு பீஸ்.
நீங்கள் பாதியில் போடுவார்.
12 பீஸு 12 டஜன்னா
நீங்கள் மூணு வாங்கினா பாதியில் போடுவார்.
இது கொஞ்சம் பெருசா இருக்குது. வாங்க.
எப்படி வாங்குங்கப்பா, எனக்கு தான் தெரியாது.
71 ரூபா அப்படி மூணு.
இது
54 ரூபா.
இது அதிகமாக குறைஞ்சிருக்கா?
இது போடுங்க. இது 66 ரூபா. இது இருக்கு 60 ரூபா. டஜன் 60 ரூபா அப்படி.
60.
ஆமாம், இல்லை கம்மியாக கம்மியாக ரேட்டில் போனீங்கன்னா 108 ரூபா டஜனு.
ஆ, அது ரெண்டும் போட்டோம்.
33 ரூபா. ஒரு ஐட்டம் தானே, ஒரு ஐட்டம்
இதுதான் தப்ப மாட்டேங்குது.
164 ரூபா டஜன். ரெண்டு மூணு போட்டு காசு
இது
இது 30 ரூபா.
ஒரு பீஸ் 30 ரூபா.
கம்மியாக இருக்கும்.
பீஸ் 30 ரூபா.
இந்த 18 ரூபால இருக்கு.
18 ரூபால.
இது 18 ரூபா. இது 18 ரூபா. இது 18 ரூபா. இது 18 ரூபா.
இந்த மாதிரி தான் கல் வச்சு இருக்கும்.
வாங்கிட்டியா?
18 ரூபா. நீங்கள் 50 ரூபா சேவ் பண்ணாங்க, நல்லா ஓடுது.
18 ரூபா. ஒரு பீஸ் 18 ரூபா, 3 ரூபா.
50 ரூபா கண்டிப்பாக.
அரை டசன்
அப்போ அரை டஜன் வாங்கு.
ஆறு ரூபா.
அது எவ்வளோ ஆகுது?
இந்த 100 வரும்.